Hindu Tamil Thisai Ananda Jothi வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் உங்கள் அனைவருக்கும் இந்து தமிழ் திசை குழுமத்தின் சார்பில் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டை எடுத்துட்டோம் அப்படின்னா மிக நல்ல பலன்கள், ஒரு யோகமான அற்புதமான பலன்கள் பெறக்கூடிய ராசியில முக்கியமான ராசி மகர ராசி. இப்பந்தான் நீங்க வந்து ஒரு சிற்பம் மாதிரி ஆயிருக்கீங்க. சிற்பி செதுக்கிட்டு போயிருக்கார். ராசிநாதன் சனி பகவான் ஜென்மசனியை விட்டு விலகியிருக்கார். முதல் விஷயம், மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத பயம், அதீத கற்பனை, அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ அந்த மாதிரி ஆயிருமோ இந்த மாதிரி ஆயிருமோன்னு சொல்லிட்டு ஒரு தேவையில்லாத கற்பனை நமக்கு இருந்துடும். அதெல்லாம் நமக்கு விலகிடும். பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இருக்கும். குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல பேசும்போது, கருத்துக்கள் தெரிவிக்கும் போது வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் ஒன்று சொல்ல போய் மற்றவங்க அதை வேற மாதிரி புரிந்து கொள்ளலாம். அதில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சகோதர சகோதரியோட நல்ல ஒரு இணக்கமான சூழல் அது எல்லாமே இந்த வருஷத்தில் நமக்கு ஏற்படும். மெயினாக அந்த சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். நீண்ட நாட்களாக திருமணத்துக்கு நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் மகர ராசியாக இருக்கலாம் அல்லது மகர லக்னமாக இருக்கலாம். நீண்ட நாட்களாக நாங்கள் திருமணத்துக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு திருமணம் கைகூடி வரமாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டிருந்தவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது இந்த வருஷத்தில். நிச்சயமாக திருமணம் ரொம்ப நல்லபடியாக நமக்கு நடைபெறும். தொழில் உத்தியோகத்தில் கடந்த ஒரு வருஷ காலகட்டமாக நமக்கு பெரிய மன உளைச்சல், எதை செஞ்சாலும் மன உளைச்சல், அதற்கேற்ற ஒரு அறுவடை கிடைக்கல, ஏகப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு இருந்தது. இனிமேல் அது எல்லாமே நமக்கு ஒன் பை ஒன்னாக நமக்கு அது மாறும். ஒரு பெரிய மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் எதிர்பார்த்து காத்திருந்த வாழ்க்கை ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது.
பொதுவாக மகர ராசியில பிறந்த பெண்களுக்கு இந்த வருஷத்துல முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடை தாமதம் விலகும். மாணக்கர்களுக்கு கல்வியில இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாமே ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடங்கி கிடந்த காரியங்கள், சுடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் நமக்கு கைகூடி வரும். விசா சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் நமக்கு சரியாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாவே ஜென்ம சனி நமக்கு போய்கிட்டு இருக்கு. ஐயா ஜென்ம சனி போய்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தோம்னா ராகு கேது இவர்களுடைய ஒரு விஷயம். எதை செஞ்சாலும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து செய்யணும், சொல்லணும். எந்த ஒரு விஷயம், ஒரு சின்ன விஷயத்தை எடுத்திருந்தா கூட நமக்கு சில தடங்கல்கள் உண்டாகலாம். அப்போது ஒரு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். ஒரு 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 நம்ம வந்து ஒரு பஸ் டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம், இந்த பஸ்ஸை பிடிக்க போகணும் அப்படின்னா அதில் கூட நமக்கு ஒரு தேவையில்லாத தடங்கல்கள் உண்டாகலாம். அப்போ ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட சரியானபடி நாம் திட்டமிடணும், சரியான ஆலோசகரிடம் ஆலோசனை பண்ணணும். குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்துக்காம தயவு செய்து எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாதீங்க. தயவு செய்து ரகசியங்களை காப்பாற்று. அது மாதிரி ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்லும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து சொல்லணும். ஏன்னா நீங்கள் சொல்லாததை சொன்னதாக சொல்லி சில பிரச்சனைகள் உண்டாகலாம், நான் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மாதிரி தொழில் ஸ்தானத்தை சனி பார்த்துட்டு இருக்கார். செவ்வாய் பார்ப்பார், கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு நாள் பார்க்க போகிறார். குரு இந்த வருஷம் ஃபுல்லாகவே பார்க்க போகிறார். இப்போ தொழிலில் அது ஒரு பெரிய அனுகூலமாக இருக்குது நமக்கு. தொழிலில் சில பிரச்சனைகள் இருக்குது, ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி உங்களால் ரொம்ப சுலபமாக சமாளிக்க முடியும். பிரச்சனைகள் அனைத்துமே விலகும். புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கான சூழல் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தினருக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பொதுவாக இந்த வருஷம் நாம் எடுத்துக்கிறோம், சொத்துக்கள் சேரும், வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். அது மாதிரி வெளியூர் வெளிநாடு கல்வி, நீங்கள் எங்கே போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது உங்களால் போய் படிக்க முடியும்.
தாயாரினுடைய உடல்நிலை, தந்தையாரினுடைய உடல்நிலை இதெல்லாம் இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மனசில் சில நேரங்களில் தேவையில்லாத கவலைகள் உண்டாகலாம். சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லீகல் சம்பந்தமாக எந்த ஒரு விஷயமானாலும் சரி, இல்லீகல் சம்பந்தமாக தயவு செய்து தலையிடாதீங்க, போகாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இது. பொதுவாக இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம்னா பெண்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல மேம்பாடு காணப்படும். ஒரு வாக்கு கொடுக்கும்போது யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க, கவனமாக வாக்கு கொடுங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் ஈடுபடும் போது முன் திட்டமிடல் அவசியம். உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க சதயம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். பொதுவாக இந்த வருஷத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா காவல் தெய்வ வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. மீனராசி அன்பர்களுக்கு இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு பெரிய மாற்றமாக ராசிநாதன் குரு பகவான் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மே மாதம் ஒன்றாம் தேதி மூன்றாம் இடத்திற்கு மாற்றம் பெறுகிறார். இந்த வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு ராசியில் ராகு இருக்கார், பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கு. ஐயா மூன்றாம் இடத்துக்கு மாறுறார, மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானமாச்சே, ஆனால் அவருடைய பார்வை உங்களுக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. மெயினாக என்னென்னா பொருளாதாரத்தில் சில தடைகள் நமக்கு இவ்வளவு நாளாக இருந்தது. அந்த தடைகள் நீங்க பெறுவீர்கள். குழப்பங்கள் எல்லாமே விலகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலையில நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு நாம் நம்பலாம். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தயவு செய்து மீனராசியில் பிறந்தவங்க பாஸ்போர்ட் எடுக்காதவங்க தயவு செய்து பாஸ்போர்ட் எடுத்துருங்க. வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடி வரும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். எந்த தோஷங்கள் எது இருந்தாலும் சரி, கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், கவலைப்படாதீங்க. பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குழப்பங்கள் விலகும். தேக்க நிலை அனைத்தும் மாறும். யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும்னு நாம் நம்பலாம். பொதுவாக இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு லாப முன்னேற்றம் அதிகம். நீண்ட நாட்களாக எதிர்பார் நீங்கள் எதிர்பார்த்த தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் இந்த வருஷத்தில் கண்டிப்பான முறையில் நடக்கும். மூன்றாம் மனிதர்களால் ஆக வேண்டிய காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக உங்களுக்கு நடைபெறும். யாருன்னே தெரியாது, உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போவாங்க. அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக இந்த வருஷத்தை நம்ம எடுத்துனோம்னா பெண்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும், நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்களாக அந்த மாற்றம் அமைந்திருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரும் சிறப்புமா அற்புதமாக இருக்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். தினசரி முன்னோர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் நலத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் இந்து தமிழ் திசை ஆனந்த ஜோதி சேனலுடன். நன்றி, வணக்கம்.